மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு பதினேழாம் தேதி தொடங்கி நேற்று இரவு வரை இந்த நான்கு மாவட்டங்களிலும் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு இடங்களில் முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு இடங்களில் நடத்தப்பட்ட முகாம்களில் பயன்பெற்றிருப்பவருடைய பொதுமக்கள் எண்ணிக்கை தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு பேர். இதில் காய்ச்சல் பாதிப்புள்ளவர்கள் என்று கண்டறியப்பட்டோர் எட்நூற்றி அறுபத்தி நாலு பேர். சளி மற்றும் இருமல் உபாதைகள் உள்ளானவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஐந்து பேர். இவர்களுக்கு மருத்துவம் பார்க்கப்பட்டு அனைவருமே இப்பொழுது குணமடைந்து நன்றாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இன்னமும் தொடர்ந்து பல நாட்கள் இந்த முகாம்களை நீடித்திட வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு தூத்துக்குடியில் தொண்ணூற்றி மூன்று மருத்துவ வாகனங்கள், நடமாடும் மருத்துவ வாகனங்களும், நெல்லையில் முப்பத்தி ஒரு நடமாடும் மருத்துவ வாகனங்களும், கன்னியாகுமரியில் முப்பத்தி ஆறு நடமாடும் மருத்துவ வாகனங்களும், தென்காசியில் முப்பதும் ஆக மொத்தம் நூற்றி தொண்ணூறு நடமாடும் மருத்துவ வாகனங்கள் இன்றைக்கு முகாம்களை நடத்த தொடங்கி இருக்கிறது. ஒவ்வொரு வாகனமும் மூன்று அல்லது நான்கு இடங்களில் தேவைக்கேற்ப இந்த முகாம்களை நடத்துகிறார்கள். ஒவ்வொரு வாகனத்திலும் ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு மருந்தாளுநர், ஒரு உதவியாளர் என்கின்ற வகையில் மருந்து மாத்திரைகளோடு சென்று இந்த முகாம்களை நடத்துகிறார்கள். இதோடு மட்டுமல்லாது நாளை பாதிப்பு அதிகமான பகுதிகளில் தனியார் மருத்துவமனைகளையும் ஒருங்கிணைத்து பெரிய அளவிலான மெகா மருத்துவ முகாம்கள் நடத்த வேண்டும் என்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை பெற்று நாளை நடத்தவிருக்கிறோம். அந்த வகையில் Apollo, Madurai Meenakshi mission, Velammal, Vadamalayan, Aristo, Ashirvada, Devadas போன்ற பல்வேறு மருத்துவமனைகளை ஏறத்தாழ பதினேழு பதினெட்டு பெரிய அளவிலான காப்பீட்டு திட்டத்தின் குடும்ப உறுப்பினர்களாக அரசாங்கத்தோடு இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிற அந்த மருத்துவமனைகளை ஒருங்கிணைத்து நாளை மிகப்பெரிய அளவிலான இந்த தனியார் மருத்துவமனைகளை ஒருங்கிணைத்திருக்கிறது மக்கள் நல்வாழ்வுத்துறை. ஒவ்வொரு இடத்திலும் நிரந்தர முகாம் என்கின்ற வகையில் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மாலை நான்கு மணி வரை ஐம்பது இடங்களில் மெகா மருத்துவ முகாம்கள் நடத்தப்படவிருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை மக்கள் நல்வாழ்வுத்துறை செய்து வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு எங்கெங்கே ஸ்ரீவைகுண்டம், ஏரல், தூத்துக்குடி மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகள் என்று பல்வேறு இடங்களில் இந்த தனியார் முகாம்கள் திட்டமிடப்பட்டிருக்கிறது. நெல்லைக்கும் தேவையான அளவில் இன்றைக்கு மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தோடு பேசி இங்கேயும் அந்த தனியார் முகாம்கள் தேவைப்படுமானால் நெல்லையிலும் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவிருக்கிறது. அதற்கான பட்டியல் இன்று பிற்பகல் தயார் செய்யப்படவிருக்கிறது. இன்றைக்கு தூத்துக்குடியிலும் ஸ்ரீவைகுண்டத்திலும் காயல்பட்டணம் போன்ற பகுதிகளிலும் இருக்கிற வட்டார மருத்துவமனைகளில் நான்கு அந்த ஊரின் முக்கிய பகுதிகளில் மக்கள் அதிக அதிகம் கூடுகிற இடங்களில் நான்கு முகாம்கள் தனித்தனியே பிரித்து நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதேபோல் காயல்பட்டினத்திலும் இன்று முதல் ஒரு நான்கைந்து இடங்களில் மருத்துவமனையில் இருக்கிற மருத்துவர்கள் வேறு மாவட்டங்களில் இருந்து வருகிற மருத்துவர்களோடு ஒருங்கிணைந்து அந்த ஊரின் பல்வேறு பகுதிகளில் மருத்துவ முகாம்களை நடத்த வலியுறுத்தியிருக்கிறோம். இது பொது சுகாதாரத்துறையின் சார்பில் நடத்தப்படுகிற அந்த நூற்றி தொண்ணூறு வாகனங்களையும் கடந்து இன்றைக்கு டிஎம்இ மக் மருத்துவ கல்வி இயக்ககத்தின் சார்பில் மதுரை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, கன்னியாகுமரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை போன்ற பல்வேறு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் இன்றைக்கு முதுநிலை மருத்துவர்கள் வருகை தந்து இந்த பேரிடர் பாதித்த பகுதிகளில் முகாமிட்டு இந்த பணிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மித மிகப்பெரிய அளவிலான இந்த மழை பாதிப்பு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளையும் விட்டு வைக்கவில்லை. தூத்துக்குடியை பொறுத்தவரை பெரிய அளவிலான பாதிப்பை உண்டாக்கி இருக்கிறது.
தூத்துக்குடி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முதல் நாளே ஒரு ஆறு ஏழு அடி உயரத்திற்கு தண்ணீர் வந்தது. எனவே இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் இரண்டிலும், தூத்துக்குடியிலும் நெல்லையிலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை என்றாலும் தூத்துக்குடியை பொறுத்தவரை கேத்தலாப் என்று சொல்லக்கூடிய இருதயவியல் பிரிவு அந்த கருவி பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. அது அந்த கருவி மாற்றப்பட வேண்டுமா அல்லது அதை சீர் செய்ய முடியுமா என்பது குறித்து இன்றோ நாளையோ நம்முடைய சம்பந்தப்பட்ட டெக்னீஷியன்ஸை துறையின் செயலாளர் அவர்கள் வரவழைத்து வரவழைத்து நடவடிக்கை எடுக்கவிருக்கிறார்கள். இந்த நான்கு மாவட்டங்களை பொறுத்தவரை ஆரம்ப சுகாதார நிலையங்கள் என்கின்ற வகையில் ஒரு அறுபத்தி நான்கு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. இந்த ஒட்டுமொத்தமாக இரண்டிலும் சேர்த்து முன்னூற்றி பதினைந்து மருத்துவ கட்டமைப்புகள் பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. இவற்றிற்கு என்ன எந்த மாதிரியான செலவுகள் ஆகும், எவ்வளவு திட்ட மதிப்பீடுகள் என்பது குறித்து நம்முடைய துறையின் செயலாளர் டிபிஹெச், டிஎம்இ போன்றவர்கள் பொதுப்பணித்துறைக்கு இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்கள். பொதுப்பணித்துறையினர் இந்த பாதிப்புகள் குறித்து திட்ட மதிப்பீடுகளை தயார் செய்து அரசுக்கு சமர்ப்பிப்பார்கள். தொடர்ந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்று இந்த கட்டிடங்களை சீர் செய்யும் பணி, மீண்டும் இதை சரி செய்யும் பணி நடைபெறவிருக்கிறது. அது ஒரு பெரியது. அது அது வரைக்கும் இங்கே நம்ம நெல்லை மருத்துவக் கல்லூரியை பயன்படுத்திக்கலாம். இன்னும் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே அது அதுவும் கூட சரியாயிரும். டெங்கு ஏற்கனவே நமக்கு ரொம்ப கட்டுக்குள்ளே இருக்குங்க. ஒவ்வொரு வருஷமும் டெங்கு பாதிப்பு என்பது பத்தாயிரத்தை கடந்து நிற்கும். இப்போதான் இப்போ இது வரைக்கும் எட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது, ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து இன்று இப்போ வரைக்கும் எட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது பாதிப்பு. சாதாரணமாகவே அது பத்தாயிரத்தை கடக்கும் ஒவ்வொரு ஆண்டும். இந்த ஆண்டு ஒன்றிய அரசே சொன்னது ஒவ்வொரு ஐந்து ஆண்டும் இந்த டெங்கு பாதிப்பு அதிகரிக்கும். குறி அதனால் இப்போ டெங்கு வந்து மிக மிக கட்டுக்குள் இருக்கிறது.